ஹாய் விவர்ஸ், ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஜாதகப்படி யாரை பேய் பிடிக்கும் அப்படின்ற ஒரு அமானுஷ்யமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சில பேர் வீட்டு அருகில் பார்த்திங்கன்னா துர்மரணம் நடக்கும். அந்த துர்மரணம் நடந்த, அதாவது வந்து தூக்கில் தொங்கிருக்கலாம், விபத்து நேரிருக்கலாம், சடன் டெத்லாம் நடக்கும்ல. அவங்கள பற்றி நினச்சிட்டே இருக்கிறப்ப அவங்களுடைய ஆத்மா வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இதை வந்து பேய் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு சில பேர் வந்து உணரலாம். இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். பட் எல்லாருக்கும் இதை ஃபீல் பண்ணதில்லை, எல்லோரும் இதை ஃபீல் பண்ணது கிடையாது. சில பேரால் மட்டும்தான் இதை உணர முடியுது. அப்போது ஏதோ ஒரு சம்பந்தம் வந்து ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்றத வந்து ஜாதகப்படி இருக்குது, ஒரு சாஸ்திரப்படி இருக்குது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில நட்சத்திரக்காரர்கள், அதாவது குறிப்பாக சொல்ல போனோம்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை எளிதில் ஆவிகள் வந்து கான்டாக்ட் பண்ணும், தொடர்பு கொள்ளும்னு சொல்கிறாங்க. அதே போல் கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களையும் ஆத்மா தொடர்பு கொள்ள ஆசைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைவேறாத ஆசைகளை அவங்க மூலயமா வந்து அது நிறைவேற்றிக்க பார்த்துக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்தின்னு சொல்கிறப்ப பார்த்திங்கன்னா ராகு தசை, கேது தசை யாருக்கு நடக்குதோ அவங்களையும் வந்து கான்டாக்ட் பண்ண அது விரும்பும். அதே போல் சனி தசை நடக்கிறவங்களையும் கான்டாக்ட் பண்ண விரும்பும். அதே போல் ஒருத்தரோட ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாக இருந்தால், அதாவது விருச்சக ராசியில் இருக்கப்ப சந்திரன் நீச்சமடையும். அந்த மாதிரி சந்திரன் நீச்சமடையும். அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஜாதகக்காரங்களுக்கு சந்திர தசை வர்றப்பையும் இந்த மாதிரி ஆத்மா வந்து தொடர்பு கொள்ள ஆசைப்படும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த தசாபுக்தி நடக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ராசிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எந்த ராசின்னு பார்த்திங்கன்னா மேஷ ராசி, விருச்சக ராசி. அடுத்த செகண்ட் கேட்டகரி பார்த்திங்கன்னா கன்னி ராசி, மீன ராசி, லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கும்பராசி. இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். தனிமையில் இவங்க இருக்கக்கூடாது. ஸ்ட்ரேஞ்சான பிளேசஸ்ஸு, அன்வான்ட் பிளேஸுக்கெலாம் இவங்க போகிறத அவாய்ட் பண்ணணும் இந்த மாதிரி தசாபுக்தி காலங்களில். அப்படி பண்ணாலே இந்த பிரச்சனை வராது. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். நன்றி.